உங்களுக்குலாம் தெரியுமா?
சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம்.
பாரத கலாச்சாரமும் வண்ணங்களும்.
பாரத கலாச்சாரம்னா என்ன?
பாரத கலாச்சாரம்னா நம்முடைய முன்னோர்களோட பெருமையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடக்கிறது பாரத கலாச்சாரம். நம்ம நாட்டில் நம்ம நாட்டுக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி என்று அனைத்தையும் இழந்த தியாக சீலர்கள், மண்ணின் மைந்தர்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சும்மா ஒன்றும் சுதந்திரம் கிடைக்கல. இவர்களை போல எண்ணற்ற தியாகிகளின் தியாகத்தால் தான் நாம் இன்று சுதந்திர காற்றையே சுவாசிக்கிறோம்.
ஆமா ஆமா, இந்த பாரத தேச சுதந்திரத்துக்காக பல தியாகிகள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க.
ஆமா, அர்ப்பணிச்சிருக்காங்க.
அப்பேற்பட்ட தியாகிகளை நினைவு கூறும் வண்ணம் இன்னைக்கு நம்ம ரெண்டு தியாகிகளை தெரிஞ்சுக்க போறோம். ஒருத்தர்
செக்கிழுத்த செம்மல் வ உ சி, மற்றொரு வீரர் பகத்சிங்.
ஆஹா, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லித்தர நீங்க இருக்கும்போது கேட்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
எனக்கு ஒரு சந்தேகம். ஆரம்பிச்சிட்டியா?
சந்தேகத்தெல்லாம் இப்போ ஒத்தி வைங்க. முதல்ல நம்ம நாட்டோட பெருமைய பாட்டா பாடலாமா?
ஓ, பாடலாமே. நாட்டினிலே நல்ல நாடு நம்முடைய பாரதம் தான், நம்முடைய பாரதம் தான். தியாகிகளின் பூமி இது, தன்மானோ உள்ள மண்ணு, தன்மானோ உள்ள மண்ணு. வீரர்களை கொண்ட நாடு, வீரோ விளைஞ்ச நாடு. வீரர்களை கொண்ட நாடு, வீரோ விளைஞ்ச நாடு. நாமும் இந்த நாடு வாழ தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம்,
தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம்.
ஆமா, தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம்.
இப்ப கேளு, உனக்கு என்ன சந்தேகம்?
ஆமா, வ உ சி ஐயா எங்க எப்ப பிறந்தாரு?
ஆ, எனக்கு தெரியும். நம்ம வ உ சி ஐயா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஒட்டப்பிடாரத்தில் உலகநாதன் பிள்ளை பரமாயி அம்மனுக்கு மகனாக பிறந்தார்.
ஓ, அப்படியா?
வ உ சி ஐயாவோட விடுதலை வேட்கையை தூண்டியது யார் தெரியுமா?
யாருங்க?
அவருக்கு கல்வி கற்று தந்த ஆசிரியர்கள் தான்.
வெறும் பாட புத்தகத்தை மட்டும் படிக்காம இந்த மாதிரி நமக்காக செந்நீர் சிந்தி உயிரை நாட்டுக்காக அர்ப்பணித்த சீலர்களை பற்றியும் படித்து தெரிஞ்சுக்கணும்.
அக்கா அக்கா, நான் ஒண்ணு படிச்சிருக்கேன். நம்ம வ உ சி ஐயா தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் மக்கள் செல்வாக்குமிக்க தலைவராக இருந்தாராமே.
அது மட்டுமா, சுதேசி பிரச்சார சபை, தர்ம சங்க நெசவு சாலை, சுதேசிய பண்டக சாலை போன்றவற்றை எல்லாம் உண்டாக்கி இந்தியர் இந்திய பொருளையே வாங்கும்படி செய்தாராமே.
இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
அது மட்டுமா, ஆங்கிலேயர் கப்பல் மூலம் வணிகம் செய்வதை எதிர்த்து இந்தியர்களுக்கான கப்பல் நிறுவனத்தையும் தொடங்கினார்.
அதுக்கு சுதேசி நாவாய் சங்கம்னு பேர் வச்சாருன்னு கேள்விப்பட்டேன்.
பரவாயில்லையே, எல்லாரும் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. அதோ பாருங்களேன், சுதேசி நாவாய் கப்பல்ல வ உ சி ஐயா, பாரதியார் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
வெள்ளி பனி மலையில் மீதுலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளி பனி மலையில் மீதுலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், தோள் கொட்டுவோம், தோள் கொட்டுவோம்.
இருக்காதா? புரட்சி கவி பாரதியார் வரியும் அவர் நட்பும் நம்ம சிதம்பர பிள்ளையை சுதந்திர போராட்டக்காரராக மாத்திடுச்சே.
பெரிய பெரிய பீரங்கிகளை பார்த்து பயப்படாத வெள்ளைக்காரங்க வ உ சிய பார்த்து பயந்தாங்களாம். அப்ப பார்த்துக்கோங்க அவர் எவ்வளவு தீவிரமாவும் தைரியத்தோடையும் போராடி இருக்காருன்னு.
ஆமா ஆமா, சரியா சொன்ன. இப்ப நம்ம வ உ சி ஐயாவை சபையோருக்கு காட்சியாக்கலாமா? நம்ம பள்ளி மாணவர்கள் இப்ப வ உ சி ஐயாவையே நம்ம கண் முன்ன நிறுத்த போறாங்க.
மிச்சுடை வருகிறார்.
செக்யூர் காவல் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? Come on, do it man. என்ன வேடிக்கை, போய் வேலையை பாருங்கள்.
விஞ்சுதுறை எனும் வஞ்சத்துறையே, அன்று எங்கள் இந்திய நாட்டவரிடம் கெஞ்சி கிடந்து இன்று உங்களுக்கு அஞ்ச வேண்டும் என அடம் பிடிக்கிறீரா? எங்கள் இந்திய செல்வங்களை கொண்டு போக இங்கிலாந்திலிருந்து வந்துள்ளீரா? இந்திய என்ற பற்றில்லாமல் சிலர் உங்களை தஞ்சம் அடைந்து கிடக்கலாம். அதற்காக எஞ்சி உள்ள அனைவரும் உங்களுக்கு அஞ்சி நடக்க வேண்டுமா?
எங்களுக்கு எதிராக கப்பல் விடுவாயா?
இது எங்கள் நாடு, இங்கிருப்பதெல்லாம் எங்களுக்கு சொந்தமான நிலம். அதே போல் இந்த கடலில் இருந்து எங்கள் உழைப்பால் விளைந்ததே இந்த உப்பு. அதை ஏற்றி செல்ல வேண்டும் என்ற கப்பல் எங்கள் மூலதனத்தில் வாங்கிய சொத்து. இதை உங்களால் தடுக்கவோ உரிமை கொண்டாடவோ முடியாது.
Stop it, man. Don't argue with me. What's he blabbering? நீ செய்த குற்றத்திற்காக நீ சிறையில் இருக்கிறாய்.
என்ன, நான் குற்றம் செய்தேனா? உங்களுக்கு எதிராக நாங்கள் கப்பல் விடக்கூடாதா? கடல் கடந்து வணிகம் செய்தவர்கள் தமிழர்கள். நீங்கள் எங்கள் முன்னோரின் வரலாறை படிக்கவில்லை. அதனால்தான் தமிழராகிய எங்கள் பெருமை உங்களுக்கு தெரியவில்லை.
You and your ancient history. Stop this. Just follow our rules.
உங்களால் என்னை மட்டும்தான் சிறையில் வைக்க முடியும். ஆனால் கப்பல் விடும் எங்கள் முயற்சியை உங்களால் எது செய்தும் தடுத்து விட முடியாது. எங்கள் ஊனோடு கலந்த உணர்வை உங்களால் கெடுத்து விட முடியாது. கடலில் கப்பல் விட்டே தீர்வோம். அம்முயற்சியில் உயிரே போயினும் நாங்கள் அந்த முயற்சியை கைவிட மாட்டோம். இறுதி மூச்சு உள்ளவரை நாங்கள் போராடுவோம். வந்தே மாத்திரம், வந்தே மாத்திரம், வந்தே மாத்திரம்.
அக்கா அக்கா, வ உ சி ஐயா பத்தி பல செய்திகள் சொன்னீங்க. ஆனா பகத்சிங் ஐயா பத்தி சொல்றீங்கன்னு சொன்னீங்களே, அது